ஹாய் ஹலோ, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி சாதம் செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசா, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சோம்பு, பட்டை, பிரியாணி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சும்மா நசுக்கி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு பத்து பன்னெண்டு பழம் வச்சுருக்கேன். தக்காளியை நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். தக்காளி அரைச்சி வச்சாச்சு. எண்ணெய் சூடாயிட்டு இப்போது பிரியாணி இலை போட்டுக்கலாம். பட்டை ஒரு நாலு, சோம்பு, கருவேப்பிலை, நல்லா பொரிஞ்சிச்சிங்க பாருங்கள். பச்சை மிளகா, நல்லா ஒரு இருபது பேர் சாப்பிட்ற மாதிரி தக்காளி சாதம் பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா வதங்குறதுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சரிங்களா, வதங்கிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டை போட்டுடலாம். சும்மா நசுக்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு ஓட்டை ஓட்டி வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா வதங்குது. கொஞ்ச நேரம் நல்லா வதங்கிக்கிட்டோம். நல்லா வாசனை கம கம கமன்னு இஞ்சி பூண்டு வாசனை நல்லா வருது. தக்காளி அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குது, இதில் தக்காளியை சேர்த்துக்கணும். சரிங்களா, இதில் ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சம் நல்லா சரிங்களா, நல்லா வதங்கிட்டு இன்னும் வதங்கணும். தண்ணி கொஞ்சம் நல்லா வற்றணும். நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு பத்து பதினஞ்சு போட்டிருக்கோம். இருந்தாலும் காரத்துக்கு கரண்டி. ஓகேவா? இது கொஞ்சம் நல்லா சுண்டட்டும். கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். கொத்தமல்லி நல்லா தூவி விட்டு கிளறிக்கலாம். ரெண்டு கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த தண்ணி ஊற்றிக்கலாம்.
மெயின் பிளாட்ஃபார்ம் ஊரில் இருக்கும்போது நம்ம ஏன் அதுக்கு கீழே இருக்கிற ஒரு சின்ன பிளாட்ஃபார்ம் மாதிரி தோன்ற மாதிரி
சரிங்களா, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இதில் நம்ம உப்பு பார்த்துக்கலாம்.
அதுல நம்ம டாப் போகிறோம்னா
கொஞ்சம் உப்பு போட்டிருந்தேன், உப்பு பத்தலை, கொஞ்சம் போட்டுக்கலாம். பத்தலைன்னா போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, ரெடி ஆகிடுச்சி. நம்ம தம்மு போட்டுக்கலாம். தம் போட்டு தான் செய்ய போகிறோம். அதனால் தண்ணி நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம். சரிங்களா, அரிசி போட்டேன். நல்லா கொதிக்கட்டும், வெந்து வரட்டும். தண்ணி தண்ணி சுண்டினதுக்கப்புறம் நம்ம தம் போட்டுக்கலாம்.
நல்லா கொதிக்குது. சாதம் நல்லா வேகட்டும். வேகலை, நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் தம் போட்டு விட்டுடலாம். ஓகே, நம்ம தம் போட்டாச்சு. எனக்கு வெயிட் வைக்க வேறு ஒன்றும் இல்லை, இதையே வச்சுட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் தம்மு போட்டாச்சு. இந்த தண்ணியே சுட்டுருச்சு. தக்காளி சாதம் ரெடி. நல்லா பொல பொலன்னு.